அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ravikumar somuவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நம்ம வெனிசுலாவிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இது ட்ரம்ப் அவர்கள் வேறு பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்த போகிறோன்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த பரபரப்பான செய்தி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எந்த நேரத்துலையும் எந்த நொடியிலையும் தாக்கல் நடத்த போகிறாங்க. ஒருவேளை இன்றைக்கி சண்டேன்றதுனால லீவ் எடுத்துகிட்டு திங்கக்கிழமை வந்து ஃப்ரெஷ்ஷாக தாக்கல் நடத்த போகிறாங்கன்னு தெரியல. அந்த கடைசி நேர இறுதி கட்ட பரபரப்பு அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அதை சார்ந்த சுற்றி இருக்கக்கூடிய உலக நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவல் எல்லாம் கரெக்டு தான். பட் இங்கே கலிஃபோர்னியாவில் மிகப்பெரிய ஒரு துப்பாக்கி சூடு மறுபடியும் ஒரு நாலுலேருந்து ஐந்து பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க. பன்னெண்டுலேருந்து ஒரு பதிமூணு பேர் பக்கம் படுகாயம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு வழியே பாருங்கள். இதற்கு எந்த நாட்டின் மீது தாக்கல் நடத்த போகிறீங்களோ தெரியல. அதற்குமே ஒரு செக் வச்சுருக்காங்க. ஆப்கான் மீது தாக்கல் நடத்துறதும் இன்னொரு பேக் போனான ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அது என்னன்றதை பார்த்துடலாம். சம்பவத்தை கிளம்பலாமா? ஒன்று மட்டுங்க உறுதியாக சொல்கிறேங்க, இந்த ரெட் அலர்ட்டுக்கான மரியாதையே சுத்தமாக போயிடுச்சுங்க. பார்த்தீங்களா வீடியோ ஆரம்பிக்கும் போது ரெட் அலர்ட்டுக்கான மரியாதை அதுதான் ஒரே டான்ஸ் போட்டுட்ருக்கு. தயவு செய்து இதுக்கப்புறம் ஏதாவது பண்ணிடாதீங்க பாஸ். இலங்கையில் பொழிந்த மழைப்பொழிவை வைத்து நீங்கள் பாட்டுக்கு இந்த தனியார் தன தனியார் வானிலை ஆய்வாளர் அவர் சொல்கிறாரு, இவர் சொல்கிறாரு, அப்படி சொல்கிறாரு, இப்படி சொல்கிறாருன்னு சொல்லி ஐயா கடைசியில் ஒரு தூறல் கூட இல்லைங்க ஐயா. ஐயா ஒரு தூறல் கூட இல்லை. இவங்க எங்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட், இந்த திருவண்ணாமலை சொன்னாங்க, அப்புறம் அங்கே சென்னை பக்கம் சொன்னாங்க, அப்புறம் தருமபுரி, சேலம், திரு அந்த பக்கம்லாம் வந்து பயங்கரமாக சொன்னாங்க. ஒரு தூறல் கூட இல்லைங்க ஐயா. இதுதான் இதுதான் உங்கள் ஆரஞ்சு அலர்ட்டா? அதுதான் ஒரு கேள்வி. கொஞ்சமாவது ப்ரிடிக்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்ன மாதிரி பொத்தாம் பொதுவாக இந்த விண்டி ஆப்பை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எனக்கு வித்தியாசம் இல்லைல்ல. நீங்கள் யார்? பெரிய ஒரு ஜாம்பவான் நீங்கள். நம்ம தான் ஏதாவது விண்டி ஆப் மூலியமாக பார்த்துட்டு அறுபது பர்சன்ட் கெஸ் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் கூட நடக்கலாம் எப்படி பாஸ், சொல்லுங்கள் பாஸ் அப்படின்னு ஒரு வேதனையோட உள்ளே போகலாம் நம்ம. ஏன்னா இதை நம்பி நான் ஒரு ட்ராவல் ஒன்று பிளான் பண்ணேன். அந்த ட்ராவல் எல்லாமே கேன்சல் ஆகி போச்சு கடைசி நேரத்தில். மழை வருது, ரெட் அலர்ட்டு, எப்படி நீங்கள் போகலாம் அப்படி இப்படி நிறைய வீட்டில் பல எதிர்ப்புகள் கிளம்பி அந்த ட்ராவலே கேன்சல் ஆகிடுச்சு. அந்த ஆதங்கத்தில் நான் பேசுகிறேன் நான். ஸோ அதனால் வீடியோவில் போகலாங்களா? வீடியோவில் போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக சண்டே மண்டே வந்து ராமேஸ்வரம் போகலான்னு பிளான் பண்ணேன். இங்கே ரெட் அலர்ட்டு அப்படி இப்படின்னு பயங்கரமான எச்சரிக்கையெல்லாம் கொடுத்து கடைசியில் பிளானே கேன்சல் பண்ணிவிட்டு வீட்டில் உட்காந்துருந்தா ஐயா இன்னும் கொஞ்ச நாள் வெயில் வரப்போகுதுங்க ஐயா, அந்தளவுக்கு இருக்குங்க இருக்கக்கூடிய சம்பவம். அதை தான் பார்த்தேன் நான். சரி ஓகே, ரொம்ப சிறப்பு செஞ்சிட்டீங்க. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய கேமராமேன் அந்த பாம்பன் பாலத்திலலாம் வந்து கேமரா உள்ளே போய் அந்த கடலுக்குள்ளேயே அந்த பக்கத்தில் அலையிலேயே வச்சுட்டு காட்டினா அந்த அலை வந்து அடிக்க தான் செய்யும் கேமராவை. ஒரு நாள் அந்த கடல் சீற்றம் ஓரளவுக்கு இருக்கும். அதை வச்சுட்டு நீங்கள் அந்த நுரையையும் கடல் அலையும் வச்சு பெரிய அளவுக்குலாம் சம்பவத்தை செஞ்சு விட்டு கொஞ்சம் மழை பெஞ்சால் ஒரு இடத்துல தண்ணி நிற்க தான் செய்யும். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சா தண்ணி வடிஞ்சிரும். அந்த மூணு மணி நேரம் கேப்புக்குள்ளார நீங்கள் கேமராவை கொண்டு போய் டக்குன்னு அடித்து பெரிய புயலே வர மாதிரி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், மக்கள் நடக்க முடியவில்லை, ஓட முடியவில்லை, படுக்க முடியவில்லைன்னு ஒரு கேமராவை போட்டு நீங்கள் விடுற பில்டப்பில் கடைசியில் அந்த சை புயலே வந்து எப்பா சாமி உங்கள் ஏரியாவில் நாங்கள் வரல, நீ எங்களை மேலே நீங்கள் நிறையா நடிக்கிறீங்களான்னு கிளம்பிருச்சா என்னன்னு தெரியல. இதை நினச்சாவே எனக்கு சிரிப்பாக தான் இருக்குது. சரி, ஏனியோ இந்த புயல் பரவாயில்ல, ரொம்ப அம்சமாக இருந்தது. பட் ஆனால் இலங்கையை கடுமையாக பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. இலங்கையில் மிக கடுமையான ஒரு பாதிப்பு ஏற்படுத்தியது. அது கூடுதல் அம்சமாக நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம நேராக எங்கே ஒரே பரபரப்பாக போகலாம், வாங்க வெனிசுலா கிட்ட போயிடலாம், கிளம்புங்க. ஏன்னா வெனிசுலாவில் நேற்று இரவே வா எல்லை பரப்பு இருந்து அத்தனையும் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் அவர் பாடு சொல்லிட்டு கோல்ஃப் விளையாட போயிட்டார் மனுஷன். அவர் போனதும் போனார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா வெனிசுலாவுடைய வான்பரப்பு நீங்களே பாருங்கள், ரொம்ப எம்டி பண்ணிட்டாங்க. எதுவுமே பறக்கல, எல்லாமே வந்து ரீரூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெனிசுலாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பெரு வரைக்குமே என்ன பண்ணிட்டாங்கன்னா எல்லை பகுதி எல்லாமே இழுத்து மூடிட்டாங்க. ஏன்னா இப்போ தாக்கல் நடக்கும் பட்சத்தில் அகதிகள் பெரிய அளவுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிய நாலஞ்சு நாடுகள் வந்து எல்லை பகுதியை வந்து டைட் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகே பக்கத்தில் இருக்கிற நாடுகள்லாம் பதற்றம் ஆகிட்டாங்க, அப்போ தாக்குதல் உறுதி பண்ணுறாங்கன்னா நேற்று இரவே என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கானுடைய ஸ்பை ட்ரோனாக இருக்கட்டும் இல்லை போர் விமானங்களாக இருக்கட்டும் எல்லாமே ரேடாரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சுழண்டு சுழண்டு அடிக்கிறாங்க. கரெக்டாக வெனிசுலா பக்கம் வரைக்கும் வருது, அதுக்கப்புறம் உள்ளே வரல. அப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா ஓஹோ எந்த நேரத்துலையும் வந்து தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற ஒரு பதற்றம் வந்து விட்டது. இந்த இடத்துல மச்சிடா, யார் மச்சிடான்றது யார், அவங்களுக்கு தான் நோபல் பரிசு. எந்த நாட்டின் மீதும் போர் தொடுக்கக்கூடாது, அமைதி வழியில் ஒரு உலகத்தை உள்ள ஒரு நாட்டையே வழி நடத்தணுன்ற ஒரு மிகப்பெரிய முன் உதாரணமாக நோபல் பரிசு கொடுத்த அந்த மச்சிடா அவர்கள் வந்து ஒரு குஷி மூடில் இருக்கிறார். அடிங்க அடிங்க சீக்கிரம் அடிங்க, முடிச்சுட்டு சீக்கிரம் வலிக்கு வாங்கன்றாங்க. அவங்க பாருங்க நோகாமல் நுங்கு சாப்பிட்ற ஆளாகிறாங்க. இப்போ அமெரிக்கா ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்தா அசாம் நாம் வந்து ஆட்சியில் உட்காந்துக்கலாமான்ற ஆங்கிளில் பார்க்குறாங்க. ஜனநாயக முறைப்படி தான் ஆனால் உட்காரோன்னு சொல்கிறாங்க, அது வேற கதை. இப்போ இந்த தாக்குதல் வந்து இன்னும் நம்ம உறுதியாக கன்ஃபார்ம் பண்ணலான்னா கண்டிப்பாக கன்ஃபார்ம் பண்ணலாம். இறுதி கட்ட முயற்சியாக, அதாவது சிஎன்என் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ மதுரோ அவர்கள் வந்து ஏதாவது ஒரு சேனல் வழியாக அமெரிக்கா கிட்ட கடைசி பேச்சுவார்த்தை ஏதாவது பண்ண முடியுமான்றாங்க. இது வந்து மூன்றாவது தடவை இந்த டைலாக் நான் சொல்கிறேன் நான். இந்த பேச்சுவார்த்தையின் மூலயமாக ஏதாவது ஒரு அமைதி ஏற்பட்டு விடும், ஏதாவது ஒரு நன்மை ஏற்பட்டு விடும், இல்லை நான் உங்களுக்கு என்ன வேணாலும் நான் நன்மை பண்ணி கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க தலைவரே வந்து உட்காந்து பேசுங்க, உங்களுக்கு எல்லாமே நான் கொடுக்க தயாராக இருக்கேன்னு பேச்சுவார்த்தை நடத்துகிறாராம். இருந்தாலும் அங்கே வந்து கொஞ்சம் இழுத்து பிடிக்கிறாராம், முரண்டு பிடிச்சிட்டு இருக்காங்களாம் அமெரிக்கா. இப்போ என்ன எனக்கு அமெரிக்கா கிட்ட இந்த அளவு இப்போ கேள்வினா, அப்போ உங்களுக்கு மற்ற நாடுக்கு ஓடி போயிட்டு let's make a டீல்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குது இல்லை? மற்ற நாடு தாக்கல் நடத்தும் போது இவங்க ஓடி போயிட்டு நிறுத்தும் போது ஈஸியாக இருக்குது. அதே உங்கள் நாட்டுக்குள்ளே ஓடி வந்து ஒருத்தர் பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு, ஆனால் நீங்கள் தயாராக இல்லை. ஆனால் நீங்கள் உலக நாடுகளுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க, let's make a deal அப்படின்னு ஓடி வரீங்க. கேட்டால் நாங்கள் டீல் போட்டதுனால தான் வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, ஒபாமாவுக்கு ஏன் நோபல் பரிசு கொடுத்தீங்க, எனக்கு ஏன் கொடுக்கலன்னு இதில் ஆதங்கம் வேறு ஒரு பக்கம். சரி ஓகே, அவர் பக்கம் இருந்தாலும் இந்த லின்சே கிரகாம், இந்த லின்சே கிரகாம் என்ன பண்ணுறாரு, நான் வந்து ட்ரம்ப் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறேன், இந்த கரீபியன் கடல்லேருந்து தொடர்ந்து நம்மளுக்கு வெனிசுலாவிலேருந்து நிறைய இந்த மாதிரி போதைப் பொருட்கள் கடத்தல் வந்துகிட்டே இருக்குது, இருபது வருடங்களாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம், மதுரோ அவர்கள் பொறுப்பேற்றதுக்கப்புறம் தான் அமெரிக்கா ரொம்ப மோசமாயிடுச்சு, ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக இருக்குது, லைக் ஹெஸ்புல்லா மாதிரி, ஹெஸ்புல்லாவுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே இல்லை, அதனால் நம்ம முடிக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம், முடிச்சிடுங்க தலைவரே, அடித்து நொறுக்குங்க தலைவரே அப்படின்னு அவங்க வேறு அந்த பக்கம் வந்து போட்டு தள்ளிட்டாங்க. அப்போ இது எல்லாமே நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஏமாந்த சோளகரியாக இருக்கிறனால வெனிசுலா மீது கை வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் வெனிசுலா கிட்டேயே ஓரளவுக்கு டஃப்பு கொடுப்பாங்க. இவங்க நினைக்கிற மாதிரி நாலு தாக்கல் நடத்திட்டு வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு ஓட போகிறாங்க. மற்றபடி இவங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒரு கிரவுண்ட் ஆப்ரேஷனை போயிட்டு முழு வெனிசுலாவையும் பிடிக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஒருவேளை நைட்டோ நைட்டோ அங்கே ரெஜிம் சேஞ்ச் ஆகி மக்கள் கொதித்தெழுந்து வேறு மாதிரி மாறுறாங்களா அந்த ஹாஸ்பிட்டலையும் பார்க்குறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிக்காமலே ஒரு ப்ரெஷரை கொடுத்து மக்கள் மத்தியில் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி நிக்கோலஸ் மதுரா அவர்களுக்கு எதிராக மக்கள் புரட்சி ஏற்படுத்தி, ஏப்பா நீ இருக்கிறனால தான் எங்களை அடிக்கிறேன்றாங்க, அதனால் அங்கே ஏதாவது மக்கள் புரட்சி வந்ததுன்னா அவங்க சாதகமாக நினைக்கிறாங்க. இப்போதைக்கு அமெரிக்காவோட மைண்ட் செட் அதுதான். மக்கள் புரட்சியே கடைசி வரைக்கும் வராமல் அவருக்கு சப்போர்ட்டாக கடைசி வரைக்கும் நின்றுட்டாங்கன்னா அது அமெரிக்காவுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா இராணுவ வீரர்கள் உள்ளே வரும்போது ஒட்டுமொத்த மக்கள் கையிலையும் துப்பாக்கி கொடுத்து சுடுங்கடான்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்புறம் எல்லா மக்களையும் அவங்களால சுட முடியாது, அது வேறு மாதிரி ஆகிடும். அப்புறம் ஐநாவில் ஐநாவில் பதில் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை, ஏன்னா ஐநாவை இவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது, அதனால நான் சொல்கிறேன் நான். அதனால் இந்த இடத்துல அமெரிக்காவுடைய சைக்காலஜி சைக்காலஜிக்கல் அப்ரோச் என்னன்னா, கொஞ்சம் மிரட்டி ஆட்சி மாறணும், அந்த மச்சிடா அவர்களை வந்து உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அது எனக்கு என்ன நடக்கிற மாதிரி தெரியல. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா பாருங்கள், இப்போ உங்கள் நாட்டுக்குள்ளே ட்ரக் வருது, அந்த ட்ரக் அனுப்புறது வெனிசுலா மட்டும்தான் நீங்கள் நம்புறீங்க. சரி ஓகே, அது ஒரு கதையை கட்டுறீங்க, அந்த ஆயிலை திருடுவதற்கு திருடி அங்கே ஐரோப்பா கட்டி மற்ற நாட்டுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டுறீங்க, அதை அனுப்புவதற்கு பழைய திட்டங்களை வகுத்துட்டீங்க. இப்போ கடந்த மூன்று நாட்களாக உங்கள் நாட்டுக்குள்ளே துப்பாக்கி சூடு, ஏதாவது ஒரு வாரம் துப்பாக்கி சூடு இல்லாமல் இருக்கா? நேற்று கலிஃபோர்னியாவில் அந்த அம்மா உரி உரி எழுதியிருக்காங்க, பர்த்டேவுக்கு வந்து ஒரு பெரிய கிராண்ட் ஈவெண்ட் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த பர்த்டேவுக்குள்ளே நுழைஞ்ச மர்ம நபர்கள் கண்மூடித்தனமாக சுட்டிருக்காங்க. இதுவரை நாலுன்றாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக இப்போ ஃப்ளாஷ் நியூஸில் அஞ்சு பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க, பத்து பேர் பக்கம் படுகாயம் அடைந்திருக்காங்க. துப்பாக்கி சூடு நடத்தணும் இன்னும் நியூட்ரலைஸ் பண்ணல நீங்கள். இது வந்து ஒரு சாதாரண இன்சிடெண்ட்டாக நடந்துகிட்டே இருக்குது அமெரிக்காவுக்குள்ளே. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ட்ரக்கை விட மிக மோசமான கலாச்சாரம் துப்பாக்கி. அப்போ துப்பாக்கி உங்கள் மக்கள் கையில் சாதாரணமாக கிடைக்குது, அது அனுப்புறது யார்? அனுமதி கொடுக்குறவங்கள நீங்கள் இது மாதிரி பிடிப்பீங்களான்னா அதெல்லாம் கிடையாது. ஆனால் இதுக்குமே ஒரு கதையை கட்டிட்டாங்க. அதாவது தன்னால் தன் நாட்டு எல்லை பகுதிக்குள்ளே கட்டுப்படுத்த முடியலையோ இல்லை மற்ற ஏதாவது ஒன்று புரியலன்னா எல்லாம் எதிர்கட்சிகளின் சதின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் இப்போ துப்பாக்கி கலாச்சாரம் ரெண்டு மூணு நாளாக பெரிய அளவுக்கு சூடு நடக்கிறதெல்லாம் யார் காரணம்னா ஆப்கானிஸ்தான் மீது குறை வைக்கிறாங்க. இன்றைக்கி டெக்சாஸில் ஒருத்தன் வீடியோ ஒன்று வெளியிடுறான். அந்த வீடியோ வந்து அவன் குசு குசுன்னு பேசுனானா என்னன்னு தெரியல, ஒரு வெறித்தனமாக ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கான். கண்டிப்பாக எங்கள் அமெரிக்காவுடைய கட்டிடங்கள் தூள் தூள் ஆக்கப்படும் அப்படி இப்படின்ட்டு எங்களுக்கு எதிரான நிலை பண்ணான். யாரா அவனு பிடிச்சி விசாரிக்கும் போது அவன் ஆப்கானிஸ்தான்காரனான். அந்த வீடியோ எங்கப்பா காட்டுறீங்கன்னா வீடியோவும் காட்டல, அவனோட ஃபோட்டோவை மட்டும் போட்டு ஒரு ஆப்கானிஸ்தானுடைய நேஷ்னல் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க டெக்சாஸில், ஏன்னா நான் அமெரிக்காவுடைய கட்டிடங்களை தகர்க்க போகிறேன்னு ஒரு மிரட்டல் விட்டான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சிஐஏ இந்த இடத்துல இன்னொரு மற்றொரு திட்டம் என்ன வகுத்துருக்காங்கன்னா, ஆப்கானிஸ்தான் மீது தாக்கல் நடத்துவதற்கான அடுத்த திட்டத்தை வந்து ஆய்வுபடுத்துகிறாங்களான்னு இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஏன்னா நம்ம நேற்று இரவே ஒரு வார்த்தை ஒன்று சொல்லியிருந்தோம். எப்போ இவங்க அந்த பேந்தர் நினைக்கிறேன் நான், அந்த ஒரு பெரிய விமான நிலையம் ஒன்று ஏற்கனவே அமெரிக்கா வந்து தாலிபான்கள் ஆட்சி இல்லாமல் அவங்க வைத்திருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும். அதுக்கப்புறம் தான் விட்டுட்டு அங்கேருந்து வந்தாங்க. இப்போ அதை மறுபடியும் கேட்குறாங்க. ஏன்னா இந்த பக்கம் ஈரானுக்கும் தன் வசப்படுத்துவதற்காகவும் அப்புறம் மீதி எல்லாம் சுற்றி வளைச்சும் அந்த இடத்துல எங்களுக்கு சீனாவுக்கும் ஈரானுக்கும் ட்ரபுள் கொடுப்பதற்கு கேட்குறாங்க. அவங்க கொடுக்கல. அதற்கு இந்த இடத்துல இன்னொரு திட்டத்தை வகுக்கிறாங்க அப்படின்னு நம்ம இந்த ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இது இரண்டு கட்ட திட்டம். அடுத்து நம்ம பேச்சுவார்த்தை என்னாச்சு? நம்ம தான் பேச்சுவார்த்தையில் நம்மளும் இப்போ ஒரு ஆளாக உட்காந்துருக்கோம். ரொம்ப இங்கே ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் சொல்கிறேன் நான். பேச்சுவார்த்தை வர்றதுக்கு முன்பு ஜெலன்ஸ்கி அடுத்தடுத்த அதிகாரிகளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டார். புட்டனோ அவர்களுக்கு வந்து ஹெட் ஆஃப் the ஜியூஆர் பதவியை கொடுத்துருக்காங்க. அந்த இவான்னா இவான்கோ செஸ்கோ அவர்களுக்கு வந்து அவர் இவர் எதிர்பார்க்கப்பட்ட பதவி, அதாவது ஏற்கனவே பிரதமராக இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு முக்கிய பதவி அளிக்கலை. இருந்தாலும் தனது சீஃப் அட்வைசராக வச்சுக்கிட்டு மீதி முக்கிய நபர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் இப்போதைய நிலைமைக்கு ஜெலன்ஸ்கிக்கு அந்த ப்ரெஷர் இருக்குது. அது கொஞ்சம் அப்படியே எசக புசுக்காக ரொம்ப எதிர்த்து பேசுகிற மாதிரி இருந்தால் முடிச்சு தள்ளிடுவாங்க. ஆனால் இதில் யார் இன்னொரு ஆள் விவரமான ஆள்னா, அந்த பறக்கிற கொசுவில் கொழுப்பை கரைச்சி விற்றாங்க பாரு, அவங்க தான் ரொம்ப விவரமான ஆள். ஏற்கனவே மிரட்டி மிரட்டியே உக்ரைன்கிட்ட டீல் ஏற்படுத்திக்கிட்டாங்க, மினரல் டீல் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. எழுதி வாங்கினதுக்கப்புறம் தான் இப்போ அமெரிக்கா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். ஒன்றும் இல்லைங்க ஐயா, ஐரோப்பாவுக்கு ரஷ்யாக்கிட்டே எண்ணெய் வாங்கி எண்ணெய் வளத்தை வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு பலிய திட்டத்தில் இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். நம்ம இன்றைக்கி ரா இன்றைக்கி பேச்சுவார்த்தைங்க வெள்ளை மாளிகையில் ஃப்ளோரிடாவில், வெள்ளை மாளிகை என்பா ஃப்ளோரிடாவில் விக்ஸாப் அவர்கள், அப்புறம் கொஸ்டனர் அவர்கள், அப்புறம் மார்க்கோ ரூபி அவர்கள், உக்ரைனுடைய டெலிகேஷன்ஸ் வராங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஆனால் இன்ன வரைக்குமே இவங்க ஒன்றும் ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லை. ரஷ்யா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தாமல் ஃபஸ்ட்டு உக்ரைனை கன்வின்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட பகுதியை விட்டு கொடுத்தா போதும் இந்த போர் நின்று பெறலான்ற ஒரு முடிவில் உக்ரைனை மட்டும் தான் திருப்பி திருப்பி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. ஃபைனலாக விக்ஸாப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இப்போ உக்ரைன் இந்த டீலுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா zero percent tariff, zero percent வரி, இன்னும் பல ஏகப்பட்ட சலுகைகள் அள்ளி வீச போகிறோம். அப்படி அவங்க அதை அதை பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்தாவே உக்ரைன் வந்து ரொம்ப காலத்துக்கு பயங்கர ஒரு பணக்கார நாடாக வாழலாமா, சூப்பராக ஒரு சொர்க்க பூமியாக மாறலாமா, அந்த மாதிரியான ஆஃபர்லாம் நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம் உக்ரைனுக்கு, அதனால் அவங்க ஏற்றுவாங்கன்னு நினைக்கிறேன்றாங்க. சரி ஓகே தான், ஆஃபர்லாம் நல்லா தான் இருக்குது. தீபாவளி யாரும் முடிஞ்ச அடுத்து பொங்கல் ஆஃபரா அப்படின்னு நினச்சிக்கலாம். நம்ம பொங்கல் ஆஃபர் கூட இந்த அளவுக்கு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க பொங்கல் வச்சு கொடுத்துட்ருக்குறாங்க விக்ஸாப் தரப்பில் இருந்து. இன்னும் நம்ம ரஷ்யாவுக்குள்ளார மாஸ்கோ பக்கத்தில் ஒரு பெரிய கேஸ் லைன் கேஸ் பைப் லைனை வந்து ஒரு இரண்டு பேர் கொண்ட குழு தகர்க்கணுன்ற திட்டத்தில் எல்லாமே காரெல்லாம் கொண்டு வந்து நிறுத்திட்டு கடைசி கட்டும்போது போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. டோய் என்னடா பண்ணுறீங்கன்ற மாதிரி வந்து அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை வந்து தனிப்பட்ட முறையில் தட்டி தூக்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உக்ரைனுடைய இராணுவத்தால் ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு ரஷ்யாவுக்குள்ள ஊடுருவி இந்த மாதிரி பழைய திட்டங்களை தீட்டி கரெக்டாக நெருங்குற சமயத்தில் நாங்கள் தூக்கியிருக்கிறோம், நல்ல வேளை பெரிய ஒரு அசம்பாவிதத்தை தடுத்திருக்கிறோம் என்று கூறியிருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய தாதிகள். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி சண்டேனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். பன்னெண்டு நாள் தாக்குதலில் நாங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறோம். இந்த ஜியோனிஸ்ட்டுக்கு ஈரான்னா யாருன்னு புரிய வைத்திருக்கிறோம் என்று அயதுல்லா அலி காமேனி அவர்கள் தனது வெற்றி உரையில் வெள்ளிக்கிழமை உரையாற்றினார். உடனே இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க. இந்த பன்னெண்டு நாளில் நீங்கள் எங்களை தாக்கல் நடத்துனதை விட நாங்கள் உங்கள் ரேடார் சிஸ்டத்தை அழிச்சோம் பார்த்தியா, அந்த வீடியோ பதிவுகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பதிவையும் பாருங்கள். பெரிய அளவுக்கு ஈரானில் இருக்கக்கூடிய ரேடார் சிஸ்டத்தை நாங்கள் அழிச்சோன்றாங்க. இனிமேல் அந்த கான்ட்ரவர்சி போயிட்டே இருங்க. அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் நீ ஜெயிச்சியா நான் ஜெயிச்சியா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டே இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். பின்லாந்து பின்லாந்து வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய எம்பசியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், மியான்மார் இந்த மூன்று எம்பசியுமே வந்து இப்போது நிலைமைக்கு நாங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம், கொஞ்சம் ஒரு சேஃப்டி கன்சர்ன் அடிப்படையில்ன்றாங்க. சரி ஓகே, நல்ல முடிவாக தான் எடுத்துருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான் இப்போ ரீசெண்டாக அவங்க இஸ்லாமிக் நாடுகளே வந்து தடை விதிக்கிறாங்க. யாரை நான் யூஏஇ சொல்கிறேன், சவுதி அரேபியாவை சொல்கிறேன், அவங்களே யார் வந்தாலும் வாங்க, பாகிஸ்தான் மக்கள் மட்டும் உள்ளே வராதிங்கன்னு அடுத்தடுத்து தடைகள் விதிக்கிறாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அதுவும் யூஏலாம் ரொம்ப கடுமையான சட்டத்தை கொண்டு வராங்க. சவுதி அரேபியாலாம் பாகிஸ்தான் மக்களை பார்த்தா டென்ஷன் ஆகிறாங்க. அப்படி இருக்கும்போது பின்லாந்து மட்டும் இன்னும் என்ன பண்ணுவாங்க, அவங்கள தான் கொஞ்சம் சீக்கிரமாக க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்கன்ற கூடுதல் தகவல். அமெரிக்கா வந்து லெபனான் கிட்ட ஜிபியூ தேர்ட்டி நைன் பாம் வந்து கொடுத்துருந்தாங்க அதுக்கு முன்பு. இப்போ வந்து மறுபடியும் கேட்குறாங்கன்ற மாதிரி ஜெருசலம் போஸ்ட்டு சொல்கிறாங்க. பெரும்பாலும் ஜெருசலம் போஸ்ட்டுடைய பத்திரிகைகள் எந்த அளவுக்கு நம்புறதுன்னு எனக்கு தெரியல. பட் இதை என்ன எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த ஒரு பத்திரிகையை வைத்து மற்ற பத்திரிகையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து லெபனானுக்கு ஒரு சில ஆயுதங்கள்லாம் கொடுத்தாங்களா, அதெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்களாம். அமெரிக்கா சொல்கிற காரணம் என்னென்னா, அது ரஷ்யா கையிலையோ இல்லை ஈரான் கையிலையோ போகிற மாதிரி இருக்குது, அதனால் நாங்கள் சேஃப்டி கன்சர்னாக உங்களுக்கு ஆயுதங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் ரிட்டர்ன் கொடுங்கன்றாங்க. இவங்க அவங்களையே நம்பி ஆயுதங்கள் வாங்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டா நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சுக்கலாம்னா, அப்போ லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துங்க, இன்னும் கொஞ்சம் வெறி கொண்டு தாக்கல் நடத்துங்கன்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நேற்று இரவு நியாம் காஷிம் அவர்கள் ஹெஸ்பொல்லானுடைய தலைவர் என்ன சொன்னார்? இஸ்ரேல் புழிஞ்சிடுவோம், ஜூஸை புளியிற மாதிரி புழிஞ்சு குடிச்சிருவோம் நாங்கள், அதுக்கான டேட் ஒன்றும் நாங்கள் குறிக்கல, டேட்டை மட்டும் குறிச்சிட்டு வரோம், எப்படி நீங்கள் எங்கள் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப் அடிச்சிங்களோ அதுக்கான பதிலடி கொடுத்தே தீருவோன்றாங்க. கரெக்டாக இன்றைக்கி இப்படி ஒரு செய்தி வருது. மேபி ஒரு வேளை லெபனானுடைய தாக்குதலை இன்னும் கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக உறுதி பண்ணுறாங்களோ, ஹெஸ்போல்லானுடைய இன்னும் கொஞ்சம் அந்த ஃபோர்ஸை குறைக்க விரும்புகிறாங்களோ அப்படின்ற ஆங்கிளையும் நம்ம பார்க்க முடியுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் நிறையா வந்து இந்த ஃபாரினுடைய அட் அட்மிஷன்ஸ், இஸ்லாமிக் ஸ்டூடெண்ட்டோட அட்மிஷன்லாம் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவதற்கு ட்ரம்ப் அவர்கள் நிறையா தடையெல்லாம் விதித்தார். பட் அங்கே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிலாம் வந்து மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதில் குறிப்பாக நார்த் வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு எழுபத்தி அஞ்சு மில்லியன் பக்கம் ஃபெடரல் கவர்மெண்ட் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. ஏன்னா ஆன்டிசெமிஸ்டம் கிளைம், அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளார இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்கள் மீதி எல்லாம் பண்ணதுனால அவங்க ஃபண்டு ஃப்ரோஸ், அதாவது ஃப்ரீஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் எழுபத்தஞ்சி மில்லியன் ஃபைன் போடுங்கன்றாங்க. ஸோ ஃபெடரல் கவர்மெண்ட்டோட உத்தரவை எந்தெந்த பல்கலைக்கழகங்கள் கேட்காம அவங்க பாட்டுக்கு தான் தோண்டித்தனமாக நாங்கள் அட்மிஷன் போடுவோம் அதெல்லாம் பண்ணுவோம்னாங்களோ, இது வந்து முதல் அறிகுறியாக சொல்கிறாங்க. நாங்கள் ஃபைன் போட ஆரம்பித்தோம் அப்படின்னா உங்களால் யூனிவர்சிட்டியை ரன் பண்ண முடியாது, எங்கள் பேச்சு உடன்படுறியா இல்லையான்ற மாதிரியான ஒரு மிரட்டலாகவும் பார்க்கலாம் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.